கேள்வி பார்வையாளருக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் உச்சநீதிமன்ற வழக்கறிஞர் கேசவ் சார். வணக்கம்.
வணக்கம் சார். வணக்கம் சார்.
தமிழக வெற்றி கழகத்தினுடைய அந்த பிரச்சார பயணம் மீண்டும் துவங்க இருப்பதாக வந்து அண்மையில இணைந்த sengottaiyan அவர்கள் வந்து ஒரு கருத்தை வச்சிருக்காங்க. கூடுதலா பார்த்தோம்னா விஜய் அவர்களுடைய யார் முதலமைச்சர் வேட்பாளர் ஏத்துக்கிறாங்களோ அவங்களோட தான் நாங்கள் கூட்டணி வைப்போம் அப்படின்ற ஒரு கருத்தையும் சொல்லியிருக்காங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க?
இது வந்து நாசமா போகுதுன்னு தான் நான் பாக்குறேன். கண்டிப்பா இது வெற்றி அடைய போறதில்லை. sengottaiyan வந்து, sengottaiyan பத்தி நம்ம நிறைய பேசணும். sengottaiyan மாதிரி ஒரு பச்சை துரோகி, தமிழக அரசியலில் ஒரு ஊழல்வாதி, ஒரு மோசமான அரசியல்வாதி, கீழ்த்தரமான அரசியல்வாதி, எல்லா ஃப்ராடுத்தனம் பண்ண நபர் தான் sengottaiyan. sengottaiyan பேசவே போது தகுதி கிடையாது என்னை பொறுத்தவரை. விஜய் பேசுறப்ப sengottaiyan வரலாறு பேசினா தான் விஜய் நிலைமை என்ன போகுதுன்னு நம்ம சொல்ல முடியும். இந்த தவெக அனில் குஞ்சு, இந்த விஜய், தவெக கட்சி நிர்வாகிகள்லாம் sengottaiyan தயவு செய்து கொண்டாடாது. அந்த ஆள் பண்ணாத அட்டூழிய அராஜக அக்கிரமம் கிடையவே கிடையாது. அவ்வளவு மோசமான நபர் அந்த sengottaiyan. ஜெயலலிதாவோட ஆடின ஆட்டம் என்ன, சசிகலாவோட கைக்கூலி, சசிகலாவுடைய அடிமை, சசிகலாவுடைய கைப்பாவை தான் sengottaiyan. sengottaiyan வந்து 1991 96, 2001 2006, 2016 to 2021, அதுக்கடுத்து வந்து நம்ம வந்து என்ன சொல்றதுன்னா வந்து பல்வேறு முறை இந்த 2012 to 2016 இருக்கட்டும், இந்த ஆள் ஆடின ஆட்டம் கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. அவ்வளவு ஊழல், அவ்வளவு லஞ்சம், அவ்வளவு இது பேரை தீட்டு கட்டிருக்காங்க அந்த ஆள்.
ஓ
என்ன அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆளுக்கு வந்து பாத்தீங்கன்னா வாச்சாத்தியில இந்த ஆளோட பங்கு என்ன, வீரப்பன் படுகொலையில இந்த ஆள் பங்கு என்ன, தமிழ்நாடு விரோதமான எல்லா வேலையும் இந்த ஆள் பாத்துருக்காங்க. மத்திய அரசோட கைக்கூலியா இருந்து, பாஜக அரசு கைக்கூலியா இருந்து, பணம் பதவிக்கு இந்த ஆள் என்ன வேணாலும் செய்வார். சொல்ல புரியுதா உங்களுக்கு? அடுத்து இந்த ஆள் வந்து படிச்சதே கிடையாது, ஸ்கூலுக்கு போனதை விட காலேஜுக்கு போனது கிடையாது. முதல்ல தெரிஞ்சுக்கோங்க, தவெக தக்குரி தெரிஞ்சுக்க, sengottaiyan கொண்டாடாத. sengottaiyan வந்து நல்ல முன்மாதிரி அரசியல்வாதி கிடையாது. அதை நம்ம சொல்ல வர்றோம். நம்ம நீ ரொம்ப கொண்டாடுறாங்க, எங்க பார்த்தாலும் sengottaiyan கரோடா போடுறாங்க, வீடியோ போட்டா sengottaiyan போடுறான்.
ஓகே.
தவெக அந்த விர்ச்சுவல் வாரியர் அடியில் குஞ்சிருக்கான் பாருங்க, முட்டாப்பைய தக்குரி பைய, இந்த மாதிரியே போடுறான். அப்ப sengottaiyan யாருன்னு நான் சொல்றேன் தெரிஞ்சுக்க. இந்த ஆள் வந்துங்க ஸ்கூல் காலேஜ் போனது கிடையாது, படிக்க தெரியாது, எழுத தெரியாதுங்க, முதல்ல ஒண்ணுமே தெரியாதுங்க, பேசவே தெரியாதுங்க முதல்ல அந்த ஆளுக்கு. இந்த ஆளுக்கு பயங்கரமான ஜாதி வெறி பிடிச்சவர். இந்த கொங்கு நான் வந்து யார் தெரியுமான்னு பேசக்கூடிய நபர் இருந்தாலும் புரியுதா உங்களுக்கு? இந்த ஆள் வந்து மனிதர்களை மனிதரா பார்க்க மாட்டார், எல்லாரையும் ஜாதி ரீதியா இந்த ஆள் பார்ப்பாரு.
ஓ
சமத்துவ சிந்தனை உள்ள நபர் கிடையாது, அறிவுசார் பகுத்தறிவு சிந்தனை உள்ள நபர் கிடையாது. திராவிடத்துல ஐக்கானே இந்த ஆள் முதல்ல கிடையாது, திராவிட கருத்தியல் இந்த ஆள் முதல்ல என்னன்னு தெரியாது, பெரியாரியமே தெரியாது இந்த ஆளுக்கு முதல்ல. இந்த ஆள் வந்து உயர்கல்வித்துறை அமைச்சரா இருக்கிறார். அந்த அம்மா வந்து கொடுக்குறாங்க. அந்த அம்மா பண்ண மிகப்பெரிய பிழைகள் பல இருக்குது, இதுல இது ஒரு பிழை. இந்த ஆள் வந்து நார்வேக்கு, பின்லாந்து, ஸ்வீடனுக்கு போறாரு, வெளிநாட்டுக்கு போறாரு. போயிட்டு அங்க போயிட்டு அவங்க அந்த உலக கல்வி மாநாடு, உலக கல்வி மாநாட்டுக்கு ஒரு தக்கூரி முட்டாள் அனுப்பிச்சு வைக்கிறாங்க ஜெயலலிதா. இந்த ஆளும் அமைச்சராக இருக்கப்ப அனுப்பிச்சு விடுறாங்க. இந்த ஆள் அங்க போயிட்டு இங்கிலீஷும் பேச தெரியல, தமிழும் பேசல. அந்த மாநாட்டுல எல்லாரும் கேவலமா பாக்குறாங்க. ஆனா அது தமிழ்நாட்டுல இருந்து ஒரு மினிஸ்டர் வந்திருக்காப்புல, எஜுகேஷன் மினிஸ்டர்னு. என்ன இவ்வளவு மோசமா இருக்கிறாரு, ஒரு நார்வேன்னு சொல்ல தெரியல, ஸ்வீடன் சொல்ல தெரியல, பின்லாண்டுன்னு சொல்ல தெரியல தோழர்.
ஓ
நார்வே தலைநகர் ஓஸ்லோ இருக்குல்ல, அதை பத்தி அந்த வார்த்தையே வரல, உச்சரிக்க வரல. அப்ப அப்படிப்பட்ட ஒரு தக்குரி தான் இந்த ஆள். இந்த ஆள் வந்து அறிவுக்கு இந்த ஆளுக்கும் சம்மந்தமே கிடையாது. ஆட்சிக்கும் நிர்வாகத்துக்கும் ஆளுமை தன்மைக்கும் லீடர், எம்எல்ஏ, எம்பி, மினிஸ்டர்ன்றதுக்கு இந்த ஆள் தகுதி கிடையாது முதல்ல. இந்த ஆளுக்கு என்னன்னா அந்த ஃபீல்டு ஒர்க் பார்க்க தெரியும், கூட்டத்தை கூட்ட தெரியும், அந்த மாநாட்டுக்கு பந்தல் போட தெரியும். அது வந்து கான்ட்ராக்ட் கொடுத்தா கூட பார்ப்பேன். புரியுதா உங்களுக்கு? தாவேகால வந்து ஆதவ விஜய்கிட்ட இருக்க காசுக்கு பிஜேபி ஆர்எஸ்எஸ் கொடுக்குது இல்ல, தவெக காசு கொடுக்குது இல்ல, மாசம் மாசம் கொடுக்குறாங்க இல்ல கமிஷன்.
ஓகே,
அதை வச்சு நீ கான்ட்ராக்ட் கரண்ட் கொடுத்தா கூட அவனே அந்த வேலையை பார்ப்பேன். ஆளை கூப்பிட்டு வருவேன், 300 ரூபா கொடுத்தா கூட்டம் போடுவாங்க. இந்த ஆளு நம்ம பெரிய அப்பாட்டக்கர் மாதிரி இவனை ப்ரொஜெக்ட் பண்றது எனக்குலாம் ரொம்ப வேதனையா இருக்கு. எனக்கு நாங்கடா இளைஞர்கள் போய் sengottaiyan sengottaiyan என்ன சுத்திட்டு இருக்கீங்க?
9 முறை வெற்றி பெற்றிருக்காருல்ல.
தோழர் 9 முறை வெற்றி பெற்ற அது நான் சொல்ல ஓப்பன் சொல்ல உங்களுக்கு, அந்த தொகுதி கோபிச்செட்டிப்பாளையம் தொகுதியில பல மா மேதைகள், அறிஞர்கள், பெரும் படித்தவர்கள், எனக்கு பேர் சொல்ல நான் விரும்பல, எவ்வளவோ பேர் இருக்கிறாங்க அந்த தொகுதியில. இந்த ஆள் அந்த தொகுதி முழுக்க பண்ணது அராஜகம். ஒரு வளர்ச்சி நீங்க சொல்ல முடியுமா கோபிச்செட்டிப்பாளையத்துல sengottaiyan பண்ணான்றத? ஐடி வந்திருக்கா? கல்வி நிலையங்கள் வந்திருக்கிறா? மருத்துவக் கல்லூரி வந்திருக்கா? என்ன வந்து செங்கோட்டையனால கோபிச்செட்டிப்பாளையம் தொகுதி என்ன இது அடைஞ்சது? ஈரோடு என்பது தந்தை பெரியாருடைய மண்ணு. அங்க வந்து தவெக இந்த தக்கூரி கும்பலுடைய அரசியல் பலிக்காது, படுதோல்வி அடையும், மண்ணை தோண்டி குழி தோண்டி புதைக்கப்படும். ஈரோடுக்கு sengottaiyan என்ன பண்ணாரு? ஏதாவது வளர்ச்சி நீங்க சொல்லுங்க. ஒரு IT park, ஒரு இண்டஸ்ட்ரி, ஒரு ஃபேக்டரி, ஒரு சிப்காட் சொல்லுங்க நீங்க. ஏதாவது ஒரு வளர்ச்சி ஈரோட்ல இருக்கா? இருந்தாலும் அந்த ஊர் மக்கள் அங்க தொழில் பண்றவன் வளர்ச்சி உருவாக்கி இருப்பான். காம்ப்ளெக்ஸ், ஃபேக்டரி கீக்டின்னு கட்டியிருப்பான், பனியன் கம்பெனி அது இதுன்னு. ஈரோடு மாவட்டத்துல பெரியார் வாழ்ந்த காலத்துல அந்த ஈரோடு மாவட்டத்துல பல பகுதிகள் பெரியாரோட சொத்து. பெரியார் தான் பெரிய கோடீஸ்வரர் ஈரோட்ல. செங்கோட்டையில ஒரு ஆள் மேலே கிடையாது பெரியாருக்கு. பெரியார் வந்து ஈரோடு மாவட்டத்துல அந்த நாட்கள் தெரியுமா உங்களுக்கு? காங்கிரஸ்ல இருந்தாரு, ஜஸ்டிஸ் பார்ட்டில இருந்தாரு. திராவிட கழகத்தை உருவாக்குறதுக்கு முன்னாடி அகில இந்திய லெவல்ல பெரிய அரசியல் தலைவர் பெரியார், சாதாரண ஆள் கிடையாது.
ஓகே.
அந்த ஈரோடு மாவட்டத்துல நகர செயலாளர், ஊராட்சி மன்ற தலைவர் பெரியார். ஈரோடு மாவட்டத்துல பெரிய பண்ணையார், பெரிய குடும்பம், பெரிய கோடீஸ்வரன் பெரியார். பெரியார் அரசியல் முன்னாடி எவனுமே நிக்க முடியாது. ஈரோடுல இருந்தால் பெரிய அப்பாட்டாக்கிற ஈரோடு, ஈரோடு மண்ணின் மைந்தனா நீ? ஈரோடு மண்ணின் மைந்தன் தந்தை பெரியார், sengottaiyan கிடையாது. sengottaiyan வந்து பெரியாருக்கு ஏணி வச்சாலும் எட்ட முடியாது. sengottaiyan அரசியலுக்குள்ள வரப்ப உன் சொத்து என்ன? உன் சொத்து மதிப்பு என்ன? நீ என்ன பிறவி கோடி சொன்ன? நீ சொல்லு, நீ எடப்பாடி பழனிசாமி பிறவி கோடி சொல்றீங்களா? புலி தொப்பை தான் நீங்களா? கொச்சப்படத்துல விவசாயம் தானே இருந்த, விவசாயம் நான் மதிக்கிறேன். ஃப்ராடு பண்ணி தானே நீ அரசியலுக்கு வந்த. எவ்வளவு கோடி சொத்து தெரியுமா sengottaiyan? நான் சொல்றேன் இல்ல, பல்லாயிரம் கோடி இருக்கும் தோழர். மினிமம் 20,000 கோடி, மேக்சிமம் நிறைய 1 லட்சம் கோடி வச்சிருப்பேன். எவ்வளவு கேவலம் தெரியுமா தோழர்? இளைஞர்கள், தமிழ்நாட்டுடைய இளம் ரத்தங்கள், இளைஞர்கள், மாணவர்கள் sengottaiyan முன்னாடி போறது என்பது கேவலம். அதை என்னை பொறுத்தவரை sengottaiyan மாதிரி எல்லா தவறுகளுமே என்னால் பண்ணிருக்காங்க. லிஸ்ட் பண்ணி வச்சுக்கோங்க, அந்த ரங்கங்களா ரொம்ப கேவலமா போயிடும்.
ஓ,
அவ்வளவு மோசம் அந்த நபர். அந்த நபர்லாம் அரசியல் அகற்றப்பட வேண்டிய நபர், வீழ்த்தப்பட வேண்டிய நபர். அந்த கோபிச்செட்டிப்பாளையம் தொகுதியில இந்த ஆள் எவ்வளவு பேரை தெரியுமா வீழ்த்தி இருக்கிறான்? எம்எல்ஏ எம்பி ஆறதுக்கு, இந்த ஆள் அரசியல் அதிகாரத்துக்கு வர்றதுக்கு பல பேரை முடிச்சிருக்கான் தோழர். இதான் உண்மை. கோபிச்செட்டிப்பாளையம் மக்களுக்கு தெரியும்.
அப்ப இந்த நபரை விஜய் தூக்கி பிடிக்கிறான், தவெக தூக்கி பிடிக்கிறான், ஊழலற்ற ஆட்சியை கொடுப்போம், அண்ணா ஆட்சியை கொடுப்போம், எம்ஜிஆர் ஆட்சியை கொடுப்போம்னா அது sengottaiyan ஆளா? எம்ஜிஆரே sengottaiyan கூட வச்சிருந்தது தப்புன்றேன் நான். அண்ணாலாம் எம்ஜிஆர் இருக்கிறப்ப இருந்திருந்தாருன்னா sengottaiyan அடிச்சு பத்தி விட்டுருப்பாரு கட்சி விட்டு. அண்ணா கூட எல்லாம் இருக்க முடியாது sengottaiyanனால. ஊழல்வாதிகளோட, பிழைப்புவாதிகளோட, அயோக்கியனோட தான் sengottaiyan பயணமாக முடியும். அப்ப விஜயை நான் இப்ப கொஸ்டின் பண்றேன், aadhav arjunaவை கொஸ்டின் பண்றேன், புஸ்ஸி ஆனந்த கொஸ்டின் பண்றேன். இவங்க எல்லாருமே ஃப்ராடு, திருட்டு பைய, பணங்காசு பதவி இருக்கவங்க. இவன் எவனும் மக்களுக்காக கிடையாது. அப்ப இப்ப sengottaiyan பூத் கமிட்டி கூட்டத்துக்கு போறாரு, எல்லா கூட்டத்திலையும் போயிட்டு ரத்தம் துடிக்குது, விஜய் சிஎம் ஆக்கணும். இப்ப என்னன்னா சசிகலா வச்சு இவங்க ஆட்டம் போட்டாங்க. நீங்க நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஜெயலலிதா முதலமைச்சரா இருந்தா கூட நிழல் உலக தாதா மாதிரி, நிழல் உலக முதலமைச்சர் மாதிரி ஜெயலலிதாவை ஒட்டு மொத்தமா இயக்கியது மன்னார்குடி கும்பல், சசிகலா கும்பல். இதை நீங்க மறக்க கூடாது. இந்த sengottaiyanல இருந்து அதிமுக இருக்க முன்னாள் இன்னாள் அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள், எம்பிக்கள் எல்லாருக்குமே 90% சீட்டு கொடுத்தது யாரு? ஜெயலலிதா கிடையாது, சசிகலா. இவங்க நினைச்சுக்கிட்டு இருக்காங்க சசிகலா சாதாரணமா. அம்மா எனக்கு ஏன் வீட்டுல உட்கார்ந்துருக்காங்கன்னா பாஜக மிரட்டிட்டான், ஜெயில இருந்து நீங்க வீட்டுக்கு போறீங்க, சென்னை போறீங்க, உங்களுக்கு சிறை 4 வருஷம் தண்டனையை முடிச்சு கொடுத்தான். தண்டனை கொடுத்ததே சசிகலா முடிச்சு கட்டத்தான். அவ தமிழ்நாடு தமிழ் மண்ணை சேர்ந்தவர், முக்குலத்தோர் சமூகத்தை சேர்ந்தவர். அவர் நாளை பின்ன சிஎம் ஆயிட்டாருன்னா அதிமுக கட்டுக்கோப்பா கொண்டு வந்துருவாரு. ஏன்னா ஜெயலலிதா ஏற்கனவே சசிகலா தான். சசிகலா பண்ண நாசகார வேலைகள் எவ்வளவு தெரியுமா? அதெல்லாம் நம்ம அப்புறம் பேசுவோம்.
ஓகே.
sengottaiyan சசிகலாவோட ஏஜென்ட். சசிகலா வச்சு திரும்ப ஆட்சி அமைக்க முடியல, திரும்ப முதலமைச்சர் நாற்காலிக்கு வர முடியல சசிகலாவால. அப்ப இந்த ஆள் அடுத்து விஜய் வச்சு இப்ப அந்த சசிகலா பிளான், அந்த ஜெயலலிதா பிளான விஜய் மேல அப்ளை பண்றாங்க இப்ப sengottaiyan. அதான் நடக்குது இப்ப. ஏன்னா இப்ப இன்னொரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க, இந்த அதிமுக இருக்க 50 பேரும் 90% எம்எல்ஏ, எம்பி எல்லா சீட்டு மினிஸ்டர்லாம் அலோகேட் பண்ணது சசிகலா தான். புரியுதா உங்களுக்கு? இவங்க எல்லாருக்குமே தெரியும் சசிகலாவோட பவர் என்னன்றது. பாஜக மிரட்டி வச்சிருக்கு, நீ ஒழுங்கு மரியாதை போய் போயஸ் கார்டன் வீட்டுல இரு, கட்சி கிச்சி நீ பொதுச் செயலாளர்னு வந்தேன்னா உன்னை நாங்க திரும்ப தூக்கி உள்ள வச்சிருவோம் ஜெயிலுன்னு சொல்லிருச்சு.
ஓ,
அதனால அது சசிகலா வந்து போயஸ் கார்டன்ல உட்காந்து கிடக்கு, திரும்ப வந்து வராம, அதிகாரத்துக்கு வராம. இதான் உண்மை. மிரட்டி வச்சிருக்கு பாஜக RSS சசிகலாவை. நீ கட்சி அரசியல் அரசியல் வந்தேன்னா உன்னை முடிச்சிருவோம். இதே தினகரனுக்கும் இதே தான் எல்லாருக்கும். இப்ப sengottaiyanக்கு என்னன்னா சசிகலா இப்ப கிடைக்கல, சசிகலா கொத்தடிமை தானே sengottaiyan, கைக்கூலி தானே. அந்த அம்மா வச்சு இப்ப அதை முதலமைச்சராக்கி அதிமுக கொண்டு வந்து அந்த அம்மா வச்சு மூவ் பண்ண முடியல. சசிகலாவோட வேட்டை நாய் sengottaiyan நான் சொல்றேன்ல. அப்ப இவங்க என்ன பிளான் பண்றாங்கன்னா விஜய் வச்சு இப்ப மூவ் பண்றாரு. அதுக்கு தான் ஈரோடு பொதுக்கூட்டம். ஈரோடு பொதுக்கூட்டம் என்ன சொல்ல வர நீங்க புரிஞ்சுக்கோங்க. ஈரோடு கூட்டமே விஜயை வந்து ஐஸ் வைக்க, ஜால்ரா தட்ட, விஜய் வந்து ஒரு சசிகலா மாதிரி ஒரு ஜெயலலிதா மாதிரி இவர் உருவாக்க திட்டம் போடுறாரு.
விசுவாசமா இருப்பேன்னு சொன்னார்ல.
விசுவாசமே அதுதானே. ஜெயலலிதாக்கு நீ விசுவாசமா தான் இருந்த, என்ன ஆச்சு கடைசி என்ன பண்ணீங்க? காவு கொடுத்தீங்களா கொண்டு போய்? சசிகலாக்கு நீ விசுவாசமா தான் இருந்த, இப்ப என்ன சசிகலா கூட போய் நிக்கிறியா நீ? இந்த ஆளுக்கு பதவி பணம் அதிகாரம், அதுக்காக எவன் கைக்கூலி எவன் வேட்டை நாய் எவன் அடிமையான இருப்பாரு sengottaiyan.
இப்ப அந்த ஆளுக்கு என்னன்னா விஜய் முதலமைச்சர் ஆக்கணும், ஆக்கிட்டு திரும்ப பழைய மாதிரி விஜய் வச்சுக்கிட்டு சசிகலா ஜெயலலிதா இருக்கும் இருந்தாலும் எப்படி ஆடினாரோ அதே மாதிரி திரும்ப ஆடணும். இதுதான் பிளான், வேற ஒண்ணுமே கிடையாது. சிம்பிள். இந்த ஆள் யாருக்குனாலும் துரோகம் பண்ணுவார் தோழர். எடப்பாடி, sengottaiyan, இந்த அதிமுக கும்பல் யாருக்குனாலும் துரோகம் பண்ணுவாங்க,
இப்ப நீங்க துரோகம் சொன்னோம்னா ஒரு கருத்து வருது. அண்மையில பார்த்தோம்னா புஸ்ஸிக்கும் sengottaiyan டீமுக்கும் ஒரு மோதல் வந்துருக்கு மாதிரி ஒரு கருத்து வருது. அது எப்படி?
கண்டிப்பா வரும்ல. புஸ்ஸி ஆனந்த் வந்து புதுச்சேரி sengottaiyan, ரங்கசாமி கிட்ட இருந்த sengottaiyan.
ஓகே
ரங்கசாமி கிட்ட பாச்சா பழிக்க. ரங்கசாமி விவரமான அரசியல்வாதி, அவர் நேர்மையானவர், எளிமையானவர். காமராஜர் இன்னொரு காமராஜர், அவர் காமராஜர் மாதிரியே சொக்காலாம் போட்டிருப்பாரு அவர். அங்க போய் புஸ்ஸி ஆனந்த் அப்படியே சசிகலா மாதிரி ட்ரை பண்ணார், sengottaiyan மாதிரியே ட்ரை பண்ணாரு ரங்கசாமி வச்சு. ரங்கசாமி அடிச்சு பத்தி விட்டாப்ல, ஓடுறா முதல்ல தமிழ்நாட்டை விட்டு புதுச்சேரி விட்டே ஓடுறான்னு சொல்லி அடிச்சு பத்தி விட்டார்.
ஓகே.
அதான் சரி, விஜய்கிட்ட வந்து அடைக்கலை வந்து ரசிகர் மன்றத்துல இருந்து ஏதோ இருந்தாலும் இன்னைக்கு இந்த பொறுப்பு வந்திருக்கேன், புதுச்சேரியில இருந்து இந்த தாவேக்கால வந்திருக்கேன்.
ம்.
இப்ப என்னன்னா யாரு சசிகலா, தவெக சசிகலான்றதான் இப்ப பிரச்சனை. தாவேகாவுடைய சசிகலா யார்? விஜய் தான் ஜெயலலிதா தாவேகால. தாவேகாவின் சசிகலா யார்? அதான் இப்ப பிரச்சனை. நான் தான் தவெக சசிகலா, செங்கோட்டை ஒரு பக்கம் சண்டை போடுறாரு, நான் தான் தாவேகாவோட சசிகலான்னு சொல்லி புஸ்ஸி ஆனந்த் ஒரு பக்கம் சண்டை போடுறாரு. இவங்க என்னன்னா, இவங்க ஜெயலலிதா மாதிரி விஜய் உருவாக்க பாக்குறாங்க. முதலமைச்சர் விஜய் தமிழக முதலமைச்சர், பின்னாடி அப்படியே சசிகலா மாதிரி sengottaiyan, சசிகலா மாதிரி புஸ்ஸி ஆனந்த். அது நடக்க போறதே கிடையாது. விஜயவே மண்ணக்கவ போட போறாங்க. விஜய் வந்து கனவுலையும் தமிழ்நாடு முதலமைச்சர் ஆக முடியாது.
இல்ல 2026 தேர்தலில் நாங்க பெரியார் மண்ணில் சபதம் எடுத்தோம்னு ஒரு கருத்து வைக்கிறாங்க.
சபதம் எடு, சபதம் எடுத்து புதகுழிக்குள்ள சுடுகாட்டுக்கு போறதா நடக்க போகுது. நீ சபதம் எடுத்தா உனக்கு அப்படியே மக்கள் ஓட்டு போட்டுருவாங்களா? இன்னும் அவ்வளவு பெரிய அப்பாட்டக்கரா நீ?
ஓ, சுடுகாட்டுலதான் விஜய்க்கு இடம் இருக்கா?
sengottaiyan புஸ்ஸி ஆனந்த் பெரிய அப்பாட்டக்கரா நான் கேட்கிறேன். தந்தை பெரியார் கால் தூசி கூட இவங்க பெறமாட்டேன்னு சொல்லிட்டு இருக்கேன்ல. இவங்க எப்படி என்ன, இவங்க ஒரு ஆளா முதல்ல நான் கேட்கிறேன். இவங்க வந்து பல கோடி கொள்ளு தோல. நான் என்ன கேட்கிறேன்னா, நீ ஒண்ணும் இல்லை, அவர் BMW கார்ல போறாரு பனையூர் அலுவலகத்துக்கு. ஒரு கார்ல நார்மலா யார் போனாலும் எப்படி போவோம்? அந்த காருக்குள்ள கேஷுவலா உட்காந்து போவோம். இவருக்கு அந்த காருக்கு சம்பந்தமே இல்லாத மாதிரி அந்த உள்ள உட்காந்து போறேன். புரியுதா உங்களுக்கு? இந்த நபருக்கு வந்து எதுவுமே தெரியாது தோழர். இந்த நபருக்கு ஒரு அறிவும் கிடையாது, பொது அறிவு ஒரு மயிரும் கிடையாது. இந்த செங்கோட்டையன்லாம் பாத்தீங்கன்னா ஜீரோ. இந்த நபர்லாம் பாத்தீங்கன்னா ஒண்ணும் இல்ல, கொங்கு மண்டலத்தில் நடந்த பல ஜாதி ஆணவ படுகொலைகள், ஜாதி வெறி படுகொலை பட்டியல் சமூகத்துக்கு எதிராக நடந்ததுல இந்த நபருக்கு ஒரு பெரிய தொடர்பு இருக்குன்னு நான் சொல்றேன்.
அப்பட்டமா அப்படி சொல்லக்கூடாது.
இப்படிதான் நான் சொல்லுவேன். ஆமா, யுவராஜ் மண்டல என்ன நிலைப்பாடு எடுத்தாங்க அவங்க? யுவராஜ் கொலை படுகொலை இருக்குல்ல, கோகுல்ராஜ் படுகொலை, கோகுல்ராஜ் படுகொலை இருக்குல்ல, யுவராஜ் தானே செஞ்சான்.
ம்.
யுவராஜை எதிர்த்து எடப்பாடி பழனிசாமி, sengottaiyan, கொங்கு மண்டலத்தில் இருக்கக்கூடிய அதிமுகவினர்கள் ஏதாவது அறிக்கை விட்டாங்களா சொல்லுங்க. நீங்க பதில் சொல்லுங்க முதல்ல. பொள்ளாச்சி ஜெயராம், எஸ்பி வேலுமணி வழக்கு போட்டாங்க. அது பல கோடி அடிச்சு வச்சிருக்கு, 1.5 லட்சம் கோடி என்னமோ அடிச்சு வச்சிருக்கு. ஒரு அறிவும் கிடையாது அதுங்களுக்கெல்லாம். இப்ப நான் இது ஓப்பனா நம்ம உண்மையா பேசுவோம் தோழர். நமக்கு என்ன பயம் இருக்குன்னு நான் கேட்கிறேன்.
ஓகே.
கொங்கு மண்டலத்துல இவங்க எல்லாம் ஆதரிச்சாங்க கோகுல்ராஜ் படுகொலைய. எவ்வளவு மோசமானவங்க யோசிச்சு பாருங்க நீங்க. இதுல யுவராஜா ஓப்பனா ஆதரிச்சாங்க தோழர். யுவராஜா அவங்க ஆதரிச்சாங்க.
அதிமுக ஆட்சியில் நடந்த ஒரு பெரிய சம்பவம் இதெல்லாம்.
ஆமா, பொள்ளாச்சி இது இருக்குல்ல ரேப்பு, 1000 1500 பெண்களை ரேப் பண்ணாங்க, அதுக்கு இவங்க எல்லாம் ஆதரிச்சாங்க பொள்ளாச்சி ஜெயராமன் மகனை.
நம்ம உண்மையை பேசிதான் ஆகணும். நம்ம பொய் எதுவும் பேசல, உண்மைகளை நம்ம பேசித்தான் ஆகணும்.
Okay
யுவராஜ் எதிர்த்து ஏதாவது ஒரு அதிமுக நிர்வாகி கொங்கு மண்டலத்துல அறிக்கை விட்டாங்களா சொல்லுங்க? ஏன்னா ஜாதி பாசம். இவர்கள் அப்படிப்பட்டவர்கள், இவர்கள் ஜாதிய உணர்வு கொண்டவர்கள், மத வெறி உணர்வு கொண்டவர்கள். எல்லாமே ஈஷா யோகா மையம் இருக்குல்ல, ஜக்கி வாசுதேவ், அதுக்கு நிலம் வாங்கி கொடுத்து அதுக்கு எல்லாம் செட் பண்ணி கொடுத்து அந்த மையத்தை உருவாக்க யார் பாடுபட்டா? கொங்கு மண்டல அமைச்சர்கள் SP Velumani, sengottaiyan, எல்லாரும் தான். வீரமணி, தங்கமணி, எல்லா மணியும் தான்.
okay
அப்ப இதை ஓப்பனா பேசிதான் ஆகணும். இவங்க எல்லாம் தமிழ் இன விரோதிகள், தமிழ் இன துரோகிகள். இவங்க எவனையுமே நீங்க அங்கீகரிக்க கூடாது. பல லட்சம் கோடி அடிச்சவங்க, மக்கள் காசை ரத்தம் மாதிரி அட்டைப்பூச்சி மாதிரி உறிஞ்சினவங்க இவங்க. இவங்கெல்லாம் பேச தகுதியே கிடையாது. sengottaiyan வந்து விஷயங்கள்லாம் பாத்தீங்கன்னா ஃபைல்ஸ் ஒரு 10 ஃபைல் நம்ம வெளியிடலாம், அவ்வளவு மேட்டர் இருக்குது sengottaiyan மேட்டர். இந்த நபரை வந்து விஜய் வந்து தவெக தக்கூரி அனில் குஞ்சுகள் எப்படி ஆதரிக்கிறாங்க? அவங்க அதே தரம் உள்ளவங்க தான். அவங்க ஒன்றும் பெரிய தத்திகள் தக்கூரிகள் தான், அவங்க ஆதரிக்க தான் செய்வாங்க.
ஓகே
நம்ம வந்து வரலாறு பேசணும், sengottaiyan வரலாறு. ஏன்னா அங்க இருக்கக்கூடிய நல்ல உள்ளங்கள் இருக்கிறாங்க. தாவேக்காலையும் பாத்தீங்கன்னா அரசியல் தெரியாத விவரம் தெரியாத நிறைய பேர் இருக்கிறாங்க. உண்மையை தெரிந்து கொண்டு தயவு செய்து தவெக விட்டு வெளியேறிடுங்க. அது மோசமான கட்சி. அது எல்லா அயோக்கிய பேரும் அந்த கட்சியில தான் சேர்றான். அது sengottaiyan அதுல ஒரு பிரதானமான ஒரு அயோக்கியனா இருக்கிறாரு, மோசமானவரா இருக்கிறாரு. செங்கோட்டையனோட கனவுகள், சபதங்கள், ஈரோட்டில் நடக்கக்கூடிய அந்த பொதுக்கூட்டம்லாம் வந்து ஒன்னும் எடுபடாது. தமிழ்நாட்டு மக்கள் வீழ்த்துவார்கள். ரொம்ப சந்தோஷம் எனக்கு. அந்த கரூர் நிகழ்வுக்கு அடுத்து ஈரோட்ல விஜய் வந்து தன்னுடைய பொதுக்கூட்டத்தை தமிழ்நாடு நடத்துறாரு. அது பொதுக்கூட்டம் கிடையாது, மூடு விழா. தந்தை பெரியார் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். தத்துவ ரீதியா, கருத்தியல் ரீதியா, கொள்கை ரீதியா தமிழக மக்கள் கிட்ட வாழ்ந்துட்டு தான் இருக்கிறார் தந்தை பெரியார். தந்தை பெரியார் மண்ணில் இவங்க தொடங்குறாங்கல்ல, படுதோல்வி அடைவாங்க. தந்தை பெரியாரே இவங்களை வீழ்த்துவார்.
ஓகே, நன்றி.
நன்றி.